அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, welcome to Aafiya hijab. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் உள்ள makkana சால் தான் பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னா, இந்த கலர் வந்து my blue colour. இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்குது, ஜக்கார்டு ஃபேப்ரிக். சைடில் வந்து பூ டிசைன் கொடுத்து இலை டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. சுள்ள ஃபுல்லாக வந்து மாங்காய் டிசைனில் அங்கங்கே அங்கங்கே பூ பூவாக புட்டா புட்டாவாக கொடுத்துருக்குறாங்க. தலை தலை பகுதியில் நல்ல ஒரு அட்ராக்ஷனான ஒரு ஸ்டோன் ஸ்டோனில் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. பின் சைட் பார்த்திங்கன்னா நல்ல பின்னாடியும் நல்லா பூவாக இருக்குது. இங்கே வந்து ஜகாடு பேமரியில் நல்லா இந்த makkana சால் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா குழந்தைகளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அது மொத்தம் பத்து கலர் இருக்குது. அடுத்த டிசைன் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, லைக்ரா துணியில் ஃபுல் ஒர்க்கு ஃபுல்லாகவே இலை டிசைனில் ஃபுல்லாகவே வந்து ஒயிட் அண்ட் ஸ்டோனில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தா அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. தலை பகுதியிலையும் தலைக்கு உள் பகுதியிலையும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக இருக்குது. பின் சைடும் பார்த்தா பின் சைடுமே வந்து ஃபுல் ஸ்டோனில் நல்லா ஒர்க் கொடுத்து, ஏன்னா குழந்தைகள் போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா சால் நல்லா பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. ஒம்பது வயசு குழந்தையிலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைகள் வரைக்கும் இருக்குது. இப்போ இதில் நம்மக்கிட்ட பத்து கலர் இருக்குது. பத்து கலருமே ஒன் பையாக ஒன் காட்டுறேன், பார்த்துக்குங்க. makkana சால் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து நல்லா ஸ்டோன் வச்சு தலைப்பகுதி ஃபுல்லாக பின் சைடு கீழ் பூராமே வந்து நல்லா பாசி வச்சு நல்லா சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே துணியெல்லாம் பார்த்தா நல்லா போடுறதுக்கு நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது இந்த இது வந்து சின்ன குழந்தைகள், ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைகளுக்கு. இதில் நம்மக்கிட்ட கலர் இருக்குது பாருங்கள். இது வந்து நாங்கள் அப்பப்போ வந்து நாங்கள் வந்து யூடியூப்பில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், இன்ஸ்டாகிராமில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், குரூப்பில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் சேர்ந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் அன்னன்னைக்கு உள்ள அப்டேட் அதில் வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்து நம்ம makkana சால் வந்து நமக்கு நல்லா வியர் பண்ணும்போது குழந்தைகளுக்கு போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குது. நீங்கள் ஆஃபியா ஹிஜாப்பு வந்து நீங்கள் வாங்குங்க சிஸ்டர். மலேசியன் makkana சாலும் நம்மக்கிட்ட இருக்குது. அப்பப்போ நாங்கள் வந்து குரூப்பில் ஹிஜாப்பு, புர்கா, makkana சால், நோஸ் பீஸ் எல்லாமே நாங்கள் குரூப்பில் அன்னன்னைக்கு நாங்கள் ஆடு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் வந்து நீங்கள் அன்னன்னைக்கு நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி நீங்கள் அந்த குரூப்பில் நாங்கள் என்னென்ன போடுறோங்கிறது நீங்கள் பாருங்கள் சிஸ்டர். பார்த்து நீங்கள் வந்து நான் உங்களுக்கு என்ன தேவையோ, நாங்கள் வந்து இந்தியாவாக இருந்தால் த்ரீ டேஸில் நாங்கள் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். வெளி மாநிலம்னா அஞ்சு நாளில் வந்து கிடைக்கிற மாதிரி நாங்கள் கொடுக்குறோம் சிஸ்டர். எல்லோரும் இதை நீங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கு. பெரியவங்களுக்கு தொழுகை மக்கனா பார்க்க போகிறோம். லைக்ரா துணியில் இருக்குது. நல்ல லென்த்தாக இருக்கும், நல்லா அகலமாக நல்லா சாஃப்டாக இருக்கும். சைடில் ஃபுல்லாகவே வந்து ஓவர்லாக் கொடுத்துருக்குறாங்க. நம்ம தொழுகைக்கு யூஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுலேயும் கலர் இருக்குது, பாருங்கள் பாருங்கள். இது வரைக்கும் காமிச்ச மக்க நம்ம ஆஃபியா ஹிஜாப்பில் நீங்கள் பார்த்த அனைத்து மக்கனா சாலுமே நம்மக்கிட்ட இப்போ கையில் ஸ்டாக்காக இருக்குது. நீங்கள் ஆஃபியா ஹிஜாப்பில் உங்களுக்கு கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வேணுங்கிற ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உறவினர்கள் அனைவர்களுக்குமே எங்களோட லிங்க்கை அனுப்பி எங்களை ஷேர் பண்ணுங்கள். ஆஃபியா ஹிஜாப்பில் நீங்கள் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு.